Hi friends, I Manikandan from Mani Rail Info Updates. நம்ம ஆவலுடன் அனைவரும் எதிர்பார்த்து வந்த பாம்பன் பாலம் திறப்பு ஏப்ரல் ஆறாம் தேதி நம் நாட்டின் பிரதமர் திறந்து வைப்பதை அடுத்து தாம்பரம் ராமேஸ்வரம் இடையே புதிய ரயில் சேவையையும் துவக்கி வைக்க உள்ளார். வாங்க, அதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். Train number one six one zero three Tambaram Rameswaram daily express தாம்பரத்திலிருந்து தினந்தோறும் மாலை ஆறு பத்து மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் காலை ஐந்து நாற்பது மணிக்கு ராமேஸ்வரத்தை சென்று சேரும். மறுமார்க்கத்தில் train number one six one zero four Rameswaram Tambaram daily express ராமேஸ்வரத்திலிருந்து தினமும் மாலை நான்கு மணிக்கு புறப்படும் ரயிலானது மறுநாள் விடியற் காலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு தாம்பரத்தை வந்தடையும். இரு மார்க்கத்திலும் இந்த ரயில்களுடைய சேவைகள் ஏப்ரல் ஆறாம் தேதி துவங்க உள்ளது. ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க கோச் கம்போசிஷன் பார்த்தீங்கன்னா, ஒரு ஏசி டூ டயர் கோச், அஞ்சு ஏசி த்ரீ டயர் கோச்சஸ், ஆறு ஸ்லீப்பர் கிளாஸ் கோச்சஸ், நான்கு அன்ரிசர்வ்ட் கோச்சஸ், ஒரு எஸ்எல்ஆர்டி மற்றும் ஒரு லக்கேஜ் கம் பிரேக் வேன் பெட்டிகள் கொடுத்துருக்காங்க. இந்த ட்ரெயினுக்கு கொடுத்துருக்க ஸ்டாப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பாதிரிப்புலியூர், chidambaram, mayiladuthurai, tiruvarur, tiruthuraipoondi, pattukottai, aranthangi, karaikudi, sivagangai, manamadurai, paramakudi, Ramanathapuram ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் இந்த ரயில்கள் நின்று செல்லும். இந்த ரயிலுக்கான முன்பதிவு இணையதளத்தில் இன்று காலை எட்டு மணி அளவில் துவங்கியுள்ளது. முன்பதிவு செய்து பயணத்தை மேற்கொள்ளும் பயணிகள் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.